நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரத்தோட தொடக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பலூச் போராளிகள் மிகப்பெரிய அடியை வந்து பாகிஸ்தானுக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த கலக்கம் வந்து இன்னமும் தெரியலை, பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் தெரியலை அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம் நண்பர்களே. இப்போ என்ன செய்தி வந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, குவாதர் அப்படின்ற ஒரு முக்கியமான நகரம், பலூச்சிஸ்தானினுடைய தலைநகரம். ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானும் சீனாவும் முடிவு பண்ணி கிட்டத்தட்ட $250 மில்லியன் ஒரு பெரிய தொகை செலவு பண்ணி அங்கே வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் அதை திறந்து வைக்க முடியல, அதை வந்து இனாகுரேட் பண்ண முடியல, ஒரு ஃபங்க்ஷனாக ஒரு விழாவாக வந்துட்டு அதை திறந்து வைக்க முடியல. இப்போ வந்துட்டு அவங்க திறந்து வச்சிடலாம்னு நினச்ச அந்த சமயத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பலூச் போராளிகள் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை வந்து தொடுத்துருக்குறாங்க. இந்த ஆகஸ்ட் 14ஆம் தேதி இந்த அட்டாக்குக்கு முன்னாடியே அந்த அவங்களுடைய இந்த இண்டிபெண்டன்ஸ் எப்போ வந்து திறக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் அப்போ வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து போராட்டம் பண்ணாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் தள்ளி போட்டாங்க. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பலூச் போராளிகள் பயங்கரமான ஒரு அடி. இப்போ ஏன் வந்து பாகிஸ்தான் அந்த திறப்பு விழாவை தள்ளி போட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த திறப்பு விழாக்கு ஷேபாஸ் ஷெரீஃப் வந்துட்டு வரணும், பாகிஸ்தானினுடைய பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு வரணும். ஆனால் நிலைமை வந்து பலூச்சிஸ்தானில் ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த நேரத்தில் இருந்தாலும் அங்கே வந்தார் அப்படின்னா அங்கே மிகப்பெரிய போராட்டம் வந்துட்டு வெடிக்கும். அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பு சூழல் வந்து இங்கே இப்போ அங்கே சரியாகவே இல்லை. பாகிஸ்தான் இராணுவமே பல சாலைகளில் வந்துட்டு ஃப்ரீயாக போக முடியாத ஒரு சூழ்நிலை வந்துட்டு ஏற்பட்டிருக்கு. என்ன நடந்தது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமான பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் வந்துட்டு கொல்லப்பட்டு இருக்கிறார்கள். ஆனால் பாகிஸ்தான் மூடி மறைக்கிறாங்க, ஒட்டுமொத்தமாகவே 50 பேர் தான் உயிரிழந்தாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இப்போது இதில் ஷேபாஸ் ஷெரீஃப் மட்டும் வந்துட்டு வரப்போகிறது கிடையாது, முக்கியமான சைனீஸ் அஃபீஷியல்ஸும் வந்துட்டு வரப்போகிறாங்க. அங்கே தான் இவங்களுக்கு வந்துட்டு இடிக்குது, ஐயோ அவங்க வர நேரத்தில் ஏதாவது ஒன்று நடந்துருச்சுன்னா என்னடா சாமி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த திறப்பு விழாவை போஸ்ட்போன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து எப்போ திறந்து வைக்க போகிறாங்க தெரியலை. இந்த குவாதர் துறைமுகம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, குவாதர் ஏர்போர்ட் இருக்குல்ல, ஸோ அதே நகரத்தில் தான் குவாதர் துறைமுகம் டீப் சி போர்ட் வந்துட்டு இருக்கு. அந்த குவாதர் துறைமுகத்துக்கு வந்துட்டு அவ்வளோ செலவு பண்ணாங்க. ஆனால் அந்த துறைமுகம் வந்துட்டு பெரிய அளவுக்கு தோல்வியில் போயிட்டு வந்துட்டு முடிஞ்சிருச்சு. அந்த துறைமுகம் வந்து கராச்சியை ஓவர்டேக் பண்ணும், கராச்சியோட ஒரு பெரிய ஒரு இன்டர்நேஷ்னல் போர்ட்டாக மாறும் அப்படின்லாம் வந்துட்டு சொன்னாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அங்கே அந்த கப்பல் போக்குவரத்து அப்படின்றது மிகவும் குறைவாக வந்துட்டு இருக்கு. பாகிஸ்தான் ஏன்டா அதில் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு யோசிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குவாதர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு அது வந்து பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா என்னுடைய பார்வை வந்துட்டு நான் சொல்கிறேன், கண்டிப்பாக ஆகாது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்களினுடைய வளர்ச்சியை புறக்கணிச்சிட்டு அவங்க வந்து பஞ்சாபிஸ் அங்கே கொண்டு வந்துட்டு அங்கே இருக்கிறவங்கெல்லாம் வெளியேற்றிட்டு அப்படி ஒரு செயற்கையான ஒரு வளர்ச்சியை கொண்டு வரணும்னு வந்துட்டு நினைக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்ந்தால் தான் அங்கே சாலைகள் எல்லா வசதியும் வந்துட்டு அதிகமானாதான் அவன் வந்துட்டு வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைப்பான், உள்நாட்டு விமான போக்குவரத்து அதிகமாகும். ஸோ இப்படி தான் அந்த வளர்ச்சி அப்படின்றது வரணும். ஆனால் இவங்க ஒரேடியாக தடாலடியாக அவங்கெல்லாம் வெளியேற்றிட்டு இவங்க ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. குறிப்பாக சீனாவிற்காக.
சைனா பாகிஸ்தான் எக்கானமிக் காரிடாருக்கு வந்துட்டு பாருங்க, கிட்டத்தட்ட $65 பில்லியன் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. பாகிஸ்தானினுடைய ஒரு மோசமான இன்வெஸ்ட்மெண்ட் இது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அதனால சீனா கிட்ட இருந்து அவங்க வேற சில சகாயம் பெற்றிருக்கிறாங்க, அது வேற விஷயம். ஆனால் உண்மையில யார் பாவம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பாவம். $65 பில்லியன் அப்படின்றது ஒரு சாதாரணமான ஒரு அமௌண்ட் கிடையாது நண்பர்களே. சரி, இது எல்லாத்துக்குமே பலூச் போராளிகள் இப்போ ஒரு மிகப்பெரிய வேட்டு வச்சு விட்டுட்டாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இன்னும் நிறைய புதிய திட்டங்கள் வந்துட்டு தொடங்கப்படாமலே வந்துட்டு இருக்கு, எல்லாமே இந்த செக்யூரிட்டி சுச்சுவேஷனுக்காக. பாகிஸ்தான் வந்து இந்த புது ஏர்போர்ட் விமான நிலையத்தினுடைய அந்த துவக்க விழாவை வந்துட்டு வேற ஒரு நாளுக்கு தள்ளி வைக்கிறோம். எதனால் அப்படின்னா ஒரு சில செக்யூரிட்டி ரிவ்யூ வந்துட்டு நாங்கள் பண்ணணும், பாதுகாப்பு ரீதியிலான ஆய்வு பண்ணணும் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு வந்துட்டு சீனாவை வந்துட்டு நாங்கள் ஆதரிக்கிறோம், பாகிஸ்தான் எங்கள் என்ன சப்போர்ட் வேணாலும் நாங்கள் வந்துட்டு பண்ணுவோம், அந்த பாதுகாப்பு ஆய்வுக்கு வந்துட்டு நாங்கள் உதவுறதுனால வந்துட்டு உதவுவோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. வெளியே பேசுகிறப்போ இப்படி நல்லா கோஆப்ரேட்டிவாக இருக்கிற மாதிரி வந்துட்டு பேசிக்குவாங்க. ஆனால் உள்ளே பார்த்தா பாகிஸ்தானுக்கு பயங்கர ப்ரெஷர் சைனா சைட்ல இருந்து. ஒவ்வொரு முறையும் சீனா வந்து மிகப்பெரிய அழுத்தத்தை வந்துட்டு கொடுக்குறாங்க. சீனா இப்போ எந்த பாயிண்ட் வரைக்கும் வந்துட்டு போயிட்டாங்க அப்படின்னா, நாங்கள் எங்களுடைய ஃபோர்ஸஸ் வந்துட்டு அனுப்பட்டா, நாங்கள் எங்களுடைய கமாண்டர்ஸை வந்துட்டு செக்யூரிட்டி ரிவ்யூக்கு வந்துட்டு அனுப்பட்டா, எங்களுடைய இன்ஜினியர்ஸ்க்கு பாதுகாப்புக்கு தனியாக நாங்கள் வந்துட்டு யூனிட் வந்துட்டு அனுப்பட்டா அப்படின்ற லெவலுக்கு வந்துட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி சீனாவினுடைய ஃபோர்ஸ் வந்துட்டு கால் வச்சுச்சு அப்படின்னா அமெரிக்காக்காரங்கிட்ட பாகிஸ்தான்காரன் சமத்தியாக வந்துட்டு வாங்குவான். ஸோ அதனால் பாகிஸ்தான் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு முடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு சைடையும் வந்துட்டு அப்படியே அவங்க பக்கம் வச்சுக்கிட்டு, ஒரு பக்கம் அமெரிக்கா ஒரு பக்கம் சீனான்னு வச்சுக்கிட்டு பால் கறந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பாகிஸ்தானுக்கு அதனால வேற ஒரு சில மண்டை குடைச்செல்லாம் வருது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம் நண்பர்களே. பாகிஸ்தானுக்கு என்ன கோவம் அப்படின்னா, நம்மளுக்கு பலூச்சிஸ்தான்லாம் இப்படி நடக்குது, ஆனால் இந்தியாவுக்கு வந்துட்டு காஷ்மீரில் நம்மளால் எதுவும் பெருசாக பண்ணிட முடியலையே, காஷ்மீரில் ஒரு நிலையான சூழ்நிலை இருக்குது. நான் நேற்று வீடியோவில் இது சம்மந்தமாக வந்துட்டு நான் சொன்னேன். ஸோ அப்படி தான் பாகிஸ்தான் வந்துட்டு அப்படியே புருமிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த சூழ்நிலையில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அக்டோபர் மாதம், அக்டோபர் 15, 16 பாகிஸ்தானில் ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் சமிட் வந்துட்டு நடக்க போகுது நண்பர்களே. முக்கியமான சமிட் அது. மே மாதம் போன வருஷம் வந்துட்டு இந்தியாவில் வந்து அந்த சமிட் வந்துட்டு நடந்தது. இந்த வருஷம் பாகிஸ்தானில் நடக்குது. பாகிஸ்தான்லாம் ஒரு நாடு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு மெம்பர் ஆக்கியிருக்கிறாங்க பாருங்க. அதாவது சீனாவை சொல்லணும். ஸோ இப்போ பாகிஸ்தானில் சமிட் நடக்குது. இப்போ பாகிஸ்தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவிற்கு அஃபிஷியலாக வந்துட்டு இன்விடேஷன் அனுப்பிச்சிருக்கிறாங்க. நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்துட்டு நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் போக போகிறது கிடையாது. பிரைம் மினிஸ்டர் போவதற்கு முன்னாடி எல்லா நாட்டினுடைய ஃபாரின் மினிஸ்டர்ஸும் வந்துட்டு மீட் பண்ணுவாங்க. அந்த மினிஸ்டரியல் மீட்டிங்கும் வந்துட்டு இருக்கும். அதுக்கு நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்களும் வந்துட்டு போக போகிறது கிடையாது. போன வருஷம் மே மாதம் இந்தியாவில் நடந்தப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப காரசாரமான அந்த உரசல்கள் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில வந்துட்டு இருந்தது. குறிப்பாக பாகிஸ்தானினுடைய ஃபாரின் மினிஸ்டர் பிலாவல் பூட்டோவை நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்துட்டு ஒரு ப்ரெஸ் மீட்டில், அவரும் கோவாவில் இருக்கிறார், அந்த நேரத்தில் இவர் கோவாவில் ப்ரெஸ் மீட் வந்துட்டு கொடுக்குறாரு, வச்சு செஞ்சுட்டாரு. பிலாவல் பூட்டோ வந்துட்டு spokesperson of a terrorism industry அப்படின்னு வந்துட்டு சொன்னார். பாகிஸ்தானே ஒரு தீவிரவாத கூடாரம், அதனுடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் யார் அப்படின்னா பிலாவல் புட்டோ அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு பேசிட்டார். ஸோ அந்தளவுக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில உறவுகள் வந்துட்டு ரொம்ப மோசமாக இருக்குது. பாகிஸ்தானுக்கு அவங்க உள்நாட்டில் எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ தான் சூழ்நிலை மோசமாக இருந்தாலும் இந்த காஷ்மீர் விஷயத்தை வச்சுக்கிட்டு இன்ன வரைக்கும் அவங்க வந்துட்டு ரொம்ப பெரிய அளவுக்கு பிரச்சனை பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் பாகிஸ்தானுடைய கிளாரிட்டி பாருங்களேன், என்னதான் அவங்களுக்கு வந்து பிரச்சனை இருந்தாலும் என்னதான் தலைவலி இருந்தாலும் காஷ்மீர் அப்படின்ற அந்த பாயிண்ட்ல வந்துட்டு அவங்க மாறினதே கிடையாது. இப்போ நான் நினைக்கிறேன் இந்த தடவை SCO summit வந்துட்டு பாகிஸ்தானில் நடக்குதுல்ல, அந்த SCO சம்மிட்டில் கண்டிப்பாக காசா பிரச்சனையை பற்றி வந்துட்டு அவங்க பேசுவாங்க. அங்கே பெரிய ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு, கிட்டத்தட்ட 40,000 பேத்துக்கு மேலே வந்துட்டு உயிரிழந்துட்டாங்க. ஸோ பாகிஸ்தான் அதை பற்றி ஆப்வியஸாக பேசுவாங்க. அந்த நேரத்தில் காசால மக்களுக்கு இவ்வளோ கொடுமைகள் ஏற்படுது அப்படின்றத பேசிட்டு அதே நேரத்தில் காஷ்மீர்லேயும் இதே மாதிரி கொடுமைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு இதை உள்ள எடுத்துக்குவாங்க. இதைத்தான் அவங்க ஆரம்ப காலகட்டத்திலேருந்து செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் உலக நாடுகள் வந்து ரொம்ப அதை ஃபோக்கஸ்டாக பார்த்து வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு யாருமே அதை வந்து சட்டை செய்யறதில்லை. இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது ஒரு இடத்துல வந்துட்டு யாராவது செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கத்திய நாடுகள் நினச்சாங்க அப்படின்னா பாகிஸ்தானுடைய அந்த பாயிண்ட் வந்துட்டு பிடிச்சிக்குவாங்க. ஆனால் இப்போதைக்கு நிலைமை அப்படி இல்லை நண்பர்களே. பாகிஸ்தான் பாருங்க, எல்லையில் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் வந்துட்டு பயங்கரவாதத்தை வந்துட்டு பிரயோகப்படுத்திட்டு அங்கே வந்து பயங்கரவாதிகளை உள்ளே அனுப்பிட்டு இன்னொரு பக்கம் நம்மளுடைய பிஎம்க்கு வந்துட்டு இன்விடேஷன் அனுப்புறது. எப்படிப்பட்ட ஒரு நாடு பாருங்க பாகிஸ்தான். சரி, இப்போ அடுத்து ரொம்ப ஒரு முக்கியமான செய்திக்கு வர்றேன். நம்மளுடைய விமானப்படை நடத்தக்கூடிய தரங் சக்தி அப்படின்ற ஒரு முக்கியமான ஏர் எக்ஸசைஸ், விமானப்படையினுடைய ஒரு போர் பயிற்சி அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ அந்த ஏர் எக்ஸசைஸில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறையா நாடுகள் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. இந்த முறை வந்து 18 நாடுகள் வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் 10 நாடுகள் வந்து அவங்களுடைய போர் விமானங்களை அந்த எக்ஸசைஸில் அந்த பயிற்சிக்கு வந்துட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஃபேஸ் வந்துட்டு முடிஞ்சிருச்சு. தமிழ்நாட்டில் சூலூரில் வந்துட்டு அது நடந்தது. ஆகஸ்ட் 6ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 14ஆம் தேதி வரைக்கும் வந்துட்டு நடந்தது. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இரண்டாவது கட்டம் 30ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் வந்துட்டு நடந்துகிட்டு இருக்கு. ஆரம்பிச்சாச்சு, வெள்ளிக்கிழமை வந்துட்டு ஆரம்பிச்சாச்சு. ஸோ இந்த இரண்டாவது கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் வந்து அவங்களுடைய ஒரு டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்டை C-130 transport ஏர்கிராஃப்டை வந்துட்டு அவங்க அனுப்பணும். ஆனால் கடைசி நேரத்தில் வந்துட்டு அவங்க நாங்கள் அனுப்ப முடியாது அப்படின்னு வந்துட்டு பங்களாதேஷ் சொல்லிட்டாங்க. ஸோ இதை வந்து நம்ம எதோட தொடர்பு படுத்தி பார்க்குறது உங்ககிட்டே வந்துட்டு நான் விட்டுறேன். இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையில் இருக்கக்கூடிய உறவுகள் வந்து இப்போ சரியாக இல்லை. வங்கதேசம் வந்து இந்தியா மேலே இருக்கக்கூடிய ஒரு கோபத்தினால, இந்தியா மீது இருக்கக்கூடிய அந்த வெறுப்புனால இப்போ வந்து அவங்களுடைய ஒரு டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்டை சொன்ன மாதிரி வந்துட்டு அவங்க அனுப்பலை அப்படின்னு தான் வந்துட்டு எடுத்துக்க தோணுது நண்பர்களே. இல்லை இதுக்கு வேறு ஏதாவது ஒரு சில காரணங்கள் கூட வந்துட்டு இருக்கலாம். சரி, அவங்க அனுப்பலைன்னா விடுங்க. இப்போ வந்து அவங்களுக்கு பதிலாக ஸ்ரீலங்கா வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. அவங்க அவங்களுடைய C-130 transport ஏர்கிராஃப்டை இந்த ஏர் எக்ஸசைஸ்க்கு அனுப்பிச்சு வைக்க போகிறாங்க. ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஜோத்பூர் ஏர்பேஸில் வந்துட்டு இந்த ஏர் எக்ஸசைஸ் நடந்து வந்துட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் பெரிய அளவுக்கு சுக்காய், ரஃபேல் முக்கியமான ஃபைட்டர் ஜெட்ஸ் எல்லாமே வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியாவினுடைய F-18 போர் விமானம், கிரீஸினுடைய F-16 போர் விமானம், அமெரிக்காவினுடைய A-10 அப்புறம் F-16 போர் விமானம், அப்புறம் சிங்கப்பூர், யுனைடெட் அரபு எமிரேட்ஸினுடைய போர் விமானங்கள்லாம் வந்துட்டு இந்த ஏர் எக்ஸசைஸில் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணோம். இதில் ரொம்ப ஒரு சிறப்பான அம்சம் இந்த தடவை என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கிரீஸ் வந்து முதல் முறையாக அவங்களுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்துட்டு இந்த ஏர் எக்ஸசைஸ்க்கு வந்துட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா போன வருஷம் கிரீஸில் நடந்த ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர் எக்ஸசைஸில் வந்துட்டு நம்மளுடைய Su-30 fighter ஜெட்ஸை வந்துட்டு நம்ம அனுப்பிச்சி வச்சுருந்தோம். ஸோ அதனால் அவங்களும் அந்த விஷயத்தை அப்படியே பரிமாறிக்கிறாங்க. இரு நாடுகளுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு உறவுகள், இந்தியாவுக்கும் கிரீஸ்க்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த உறவுகள் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு இருக்கு நண்பர்களே. இந்த மாதிரியான ஒரு கூட்டு போர் பயிற்சி, அதாவது ஒரு வார் எக்ஸசைஸ், ஏர் எக்ஸசைஸ், இது வந்து இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், அது வந்து அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறோம், அதுக்கு அப்பாற்பட்டு ஒரு மீட்டிங் மாதிரி எல்லாரையும் பார்த்துட்டு வந்துட்டோம், எல்லாரோடையும் ஒரு நல்ல ஒரு உறவு வச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் தான். ஸோ அதே மாதிரி அந்த ஏர் எக்ஸசைஸில் எல்லா நாட்டினுடைய முக்கியமான டாப் லெவல் அஃபீஷியல்ஸும் வந்துட்டு வருவாங்க. ஒரு பரஸ்பரம் உறவுகளை வந்துட்டு பரிமாறிக்க முடியும். அவங்க பேச வேண்டியது, கன்வே பண்ண வேண்டியது எல்லாத்தையுமே ஒரு இடத்துல வந்துட்டு இது பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த டிஃபென்ஸ் டைஸ் அப்படின்றது வந்துட்டு நல்லா சாலிடாக வந்துட்டு இருக்கும். நடத்தக்கூடிய அந்த ஏர் எக்ஸசைஸை நடத்தக்கூடிய அந்த நாட்டுக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நன்மதிப்பு அப்படின்றது வந்துட்டு ஏற்படும். அதே நேரத்தில் ஒவ்வொரு நாட்டினுடைய அந்த ஒரு ஏர்ஃபோர்ஸ் எப்படி இருக்குது, அவங்கள்ட்ட என்ன டேலண்ட் இருக்குது அப்படின்ற அந்த ஒரு புது விஷயங்களையும் வந்துட்டு தெரிஞ்சுக்குவாங்க. நம்ம இந்த முறை வந்து சூக்காய், ரஃபேல், அப்புறம் தேஜஸ் போர் விமானங்களை வச்சு அதனுடைய சிறப்பான அந்த ஸ்கில்ஸ்லாம் வந்துட்டு காட்ட போகிறோம். ஸோ அதெல்லாம் வந்துட்டு வந்திருக்கிறவங்க ரொம்ப ஆர்வமாக வந்துட்டு தெரிஞ்சுக்குவாங்க நண்பர்களே. ஸோ வங்கதேசம் இந்த ஏர் எக்ஸசைஸில் இப்போ பார்ட்டிசிபேட் பண்ணல, அதான் முக்கியமான விஷயம். அப்படியே வங்கதேசம் சம்மந்தமான இன்னும் ஒரு சில முக்கியமான விஷயத்துக்கு நான் போயிடுறேன். நவம்பர் மாதம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஷேக் ஹசீனா அவர்களும் நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் வந்து 3 முக்கியமான ப்ராஜெக்ட்டுக்கு வந்துட்டு அடிக்கல் நாட்டினாங்க. அதில் மொதல் ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா Agartala Akhaura cross border rail link. அடுத்து ரெண்டாவது Khulna Mongla port rail line. அடுத்து மூணாவது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மெய்த்ரி சூப்பர் தெர்மல் பவர் பிளான்ட்டினுடைய ரெண்டாவது யூனிட்டை வந்துட்டு கட்டுமானம் பண்ணுறது. ஸோ இந்த 3 ப்ராஜெக்ட்டுமே அடுத்து எந்த கட்டத்தை நோக்கியும் வந்துட்டு போகலை. வங்கதேசத்தில் தற்போது இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் மேலே எந்த வித ஆர்வமும் காட்டலை அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்திருக்கு. நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த ப்ராஜெக்ட் ரிலேட்டடாக இப்போ எந்த வேலையும் அங்கே நடைபெறலை அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. வங்கதேசம் ரொம்ப ஒரு தவறான பாதையில் போகிறாங்க அப்படின்ற வந்துட்டு தெள்ள தெளிவாக வந்துட்டு நான் அந்த நேரத்தில் சொல்லுவேன் நண்பர்களே. அங்கே இருக்கக்கூடிய போராட்டக்காரர்கள், இந்த மாணவர்கள் இருக்கிறாங்களே, அவங்க உட்பட இந்தியா மீது தேவையில்லாத வெறுப்பை வந்து மனசுக்குள்ளே வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. அதை போட்டு அவங்க நாட்டில் நடக்கக்கூடிய அந்த உள்நாட்டு அந்த புரட்சியில் வந்துட்டு அவங்க குழப்பிக்கிறாங்க. ஸோ முக்கியமான இந்த ப்ராஜெக்ட்ஸ் எதுவும் வந்துட்டு இனி அடுத்து பெரிய அளவுக்கு முன்னேறாது அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்துட்டு வருது. கண்டிப்பாக அந்த நிலைமை வந்துட்டு மாறும். ஆனால் தற்போது அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பில்லை அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மாப் மென்டாலிட்டி அங்கே வந்து அந்த போராட்டக்காரர்கள் வந்துட்டு எல்லாத்தையுமே அவங்க நினச்சபடி வந்துட்டு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக லா அண்ட் ஆர்டர் அப்படின்றதே வங்கதேசத்தில் வந்துட்டு இப்போ கிடையாது. இந்த முகமது யூனிஸ் அப்படின்றவர் ஒரு மிகப்பெரிய ஒரு அறிஞர். அவர் வந்து பொருளாதாரத்தில் வந்துட்டு நோபல் பரிசு பெற்றிருக்கிறார் அப்படின்லாம் வந்துட்டு சொல்கிறோம்ல. அவர் வந்து இப்போ இந்த ஜமாத்தி இஸ்லாமி அப்படின்ற ஒரு அடிப்படைவாத கட்சியை வந்து அது மேலே போட்டிருந்த அந்த பேனை வந்து தடையை வந்துட்டு அவர் நீக்கிட்டார். இப்போ அந்த கட்சி வந்து நேரடியாக இந்தியாவுக்கு எதிராக வந்துட்டு பேசுகிறவங்க, பெரிய அளவுக்கு அடிப்படைவாதம் வந்துட்டு பேசக்கூடியவங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டை யார் கொடுத்துருக்குறா அப்படின்னா முகமது யூனிஸ். ஸோ இவங்க வந்து பாகிஸ்தானோட ரொம்ப க்ளோஸு. ஸோ இப்போ இந்த ஜமாத்தி இஸ்லாமியினுடைய சீஃப் வந்து என்ன சொல்லியிருக்கிறார், ரஹ்மான் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, தடையை நீக்கினதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு, இந்தியா வந்து வங்கதேசத்தினுடைய உள்நாட்டு விவகாரங்களுக்குள்ள வந்துட்டு தலையிடக்கூடாது அப்படின்னு வந்துட்டு டேரெக்டாக இந்தியாவுக்கு எதிராக வந்துட்டு பேசுகிறார். இந்தியாவோட நல்ல உறவு அதெல்லாம் எங்களுக்கு வந்துட்டு வேணும் தான், ஆனால் இந்தியா வந்து தலையிடக்கூடாது. அதாவது ஸ்டார்டிங்கில் நல்லா சொல்கிற மாதிரி சொல்லிட்டு பட் ஆனால் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை வந்துச்சுனாலே முடிஞ்சு, அவங்க வந்து டேரெக்டாக நம்மளுக்கு எதிராக தான் ஏதோ சொல்ல வராங்க அப்படின்ற வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இங்கே ஒரு சிலர் வந்துட்டு கேட்கலாம், ஏங்க நம்ம வந்து சீனா மாதிரி மூக்கு நுழைக்கக்கூடாதுங்க, நம்ம ஏன் அவங்களுடைய உள்நாட்டு விவகாரத்துக்குள்ளே வந்துட்டு நம்ம தலையிடணும் அப்படின்ற அந்த ஒரு கேள்வி வரும். அதாவது கிட்ட இருந்தால் முட்டை பகை அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. நம்மளுடைய அண்டை நாடு வங்கதேசம், நம்மளுக்கும் அவங்களுக்கும் இடையில நிறையா கல்ச்சுரல் டைஸ் அப்படின்றது வந்துட்டு இருக்கு. பெரிய அளவுக்கு தொப்புள் கொடி உறவு அப்படின்றது பெங்காலிகள் மத்தியில் வந்துட்டு இருக்கு. எல்லாமே பெங்காலி தான் வந்துட்டு பேசுகிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு கனெக்டடாக இருக்கக்கூடிய ஒரு நிலப்பகுதி அது. ஸோ அவங்களோட நம்ம எப்படி வந்து எல்லா விஷயத்துலையுமே தனிச்சு இருக்கிற மாதிரி எதுலேயுமே மூக்கம் நுழைக்காமல் இருக்கிறது. அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் வந்துட்டு நம்ம தலையிடணும், அங்கே பெரிய ஏதாவது வந்துட்டு ஒரு பேரிடர் அப்படின்னாலும் வந்து நம்ம என்ன அப்படின்ற வந்துட்டு பார்க்கணும். ஸோ இதை வந்து நம்ம டோட்டலாக தலையிடாமலாம் வந்துட்டு இருக்க முடியாது. அங்கே இருக்கக்கூடிய அந்த அரசியல் சூழலையும் வந்து நம்ம டோட்டலாக வாட்ச் பண்ணணும். அங்கே இருக்கக்கூடிய மைனாரிட்டி சம்மந்தமாக வந்து நம்ம வருத்தப்படணும். ஸோ அதனால் அவங்க நினைக்கிற மாதிரி டோட்டலாக நம்மளால் இருந்துட முடியாது, அது நடக்கவும் நடக்காது. ஸோ அதனால் வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள், அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில அமைப்புகள் வந்து இந்தியாவை தப்பாக புரிஞ்சுக்கிறத டோட்டலாக வந்துட்டு கைவிட்டாகணும். இந்தியா ஏன் ஷேக் ஹசீனா வந்துட்டு சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா, ஷேக் ஹசீனா அப்படின்றவங்க அங்கே ஆட்சி பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுடைய அந்த ஒரு கோஆப்ரேஷன் அப்படின்றது தேவை. அப்போ தான் நம்மளும் நினைக்கக்கூடிய அந்த ப்ராஜெக்ட்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். அங்கே இருக்கக்கூடிய அந்த மைனாரிட்டிஸை வந்துட்டு பாதுகாக்க முடியும். மைனாரிட்டிஸை ஏன் பாதுகாக்கணும்? மைனாரிட்டிஸை வந்துட்டு பாதுகாக்கல அப்படின்னா அவங்க திருப்பி வந்துட்டு ரெஃப்யூஜிஸாக அகதிகளாக 1971 இந்தியாவுக்குள்ளே வந்த மாதிரி வந்துட்டு வருவாங்க. ஸோ நம்மளுக்கு நிறைய இடியாப்ப சிக்கல் அப்படின்றது வந்துட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு எதிராக மனோநிலையில் இருக்கக்கூடியவர்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்றது வந்து என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு கருத்து. ஆனால் இப்போதைக்கு அங்கே சூழ்நிலை அந்த மாதிரி வந்துட்டு கிடையாது. வங்கதேசம் ஒரு அழிவு பாதையை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்களோ அப்படின்றத வந்துட்டு நான் வெளிப்படையாக வந்துட்டு நான் சொல்லுவேன் நண்பர்களே. அந்த போராட்டக்காரர்களினுடைய நோக்கம் அப்படின்றது தவறாக போயிட்டு வந்துட்டு முடிஞ்சிருக்கு. நீங்கள் பார்க்க தான் வந்துட்டு போகிறீங்க. நான் வந்து இதை வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியிலேயோ அதுலேயோ அப்படிலாம் வந்துட்டு நான் சொல்லலை. நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்குறப்ப வந்துட்டு அப்படி தான் வந்துட்டு தெரியுது. சரி நண்பர்களே, இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்கிறது பேசப்படுவதற்கு, அதெல்லாம் வேற ஒரு வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். ஜெலன்ஸ்கி வந்துட்டு அந்த நாட்டினுடைய ஏர்ஃபோர்ஸினுடைய கமாண்டரை வந்துட்டு பதவியிலிருந்து நீக்கிட்டாராம். ஸோ அப்படி இப்படி அங்கேருந்து நிறைய செய்திகள்லாம் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. இந்த போர் முடியாது போல இருக்குது. பாப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஜெய்ஹிந்த்.